எல்லோருக்கும் நமஸ்காரம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுள் அப்படிங்கிறத பற்றி நமக்கு தெய்வம் வந்து ஒரு நாலு விஷயங்கள் ரொம்ப அற்புதமாக வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. முதல்ல என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த வார்த்தையே கடவுள், கடம் என்றால் தேகம், தேகத்திற்கு உள் அப்படின்னு குறிப்பிடும் பொழுது கடவுள் எப்படி வெளியில் இருக்க முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. ஆனால் இதை நம்ம பிரத்யட்சத்தில் வெளி உலகத்தில் இருக்கிற நடைமுறையோட பொருத்தி பார்த்து கரெக்டாக எப்படி அது அறிவுக்கு பொருத்தமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோம். இப்போ பழனி கோயில் இருக்குது, அங்கே ஒரு திருவிழான்னு வச்சுக்கோமே, ஒரு தைப்பூச திருவிழாவோ ஏதோ ஒரு திருவிழாவோ, பல லட்சம் பக்தர்கள் அங்கே கூடுறாங்க. எத்தனை, ஒரு நாலு லட்சம் பேர், அஞ்சு லட்சம் பேர், பத்து லட்சம் பேர் கூடுறாங்கன்னு வச்சுக்கோமே. அப்போ அந்த பத்து லட்சம் பேருக்கும் அஞ்சு லட்சம் பேருக்கும் எத்தனையோ வகையான வேண்டுதல்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது. மலை உச்சியில் முருகப்பெருமான் இருக்கிறாங்க, அருள் பாலிக்கிறாங்க அப்படின்னா கூடியிருக்கிற பத்து லட்சம் பேரும் ஒருத்தவங்ககிட்ட சொன்னாங்கன்னா அவங்ககிட்ட எப்படி அவங்களுக்கு அது யாருக்கு என்ன பண்ணுறதுன்னு அத்தனை பேருடைய கோரிக்கையை எப்படி அவங்களால உணர முடியும்? அது நமக்கு அறிவுக்கு பொருத்தமாக இல்லை. அதே முருகப்பெருமான், அதே சுப்பிரமணிய பிரான் ஒவ்வொரு மனிதனுடைய இதயத்துக்குள்ளே இருக்கிறாங்க, ஒவ்வொரு மனிதனின் கடத்திற்கு உள்ளே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அஞ்சு லட்சம் பேர் சொல்கிறதா அவங்களுக்கு கேட்குமா கேட்காதா? கண்டிப்பாக கேட்கும். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் அவங்க இருக்கிறாங்க, ஒவ்வொருத்தவங்க சொல்கிறதும் அவங்களுக்கு கேட்குது. அப்போ அவங்க வேண்டுதல் நிறைவேற்றப்படுதுன்னு வச்சுக்கலாம். அப்போ தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தராங்க? கடவுள் அப்படின்னா இந்த தேகமாகிய கடத்திற்கு உள்ளே இருக்கிறார் இறைவன் அப்படின்னு நமக்கு சொல்லித்தர்றாங்க. மலை உச்சியில் முருகப்பெருமான் இருக்காங்கன்னு நினச்சோம்னா நம்ம சொல்கிறது அவங்களுக்கு கண்டிப்பாக கேட்காது. அதே முருகப்பெருமான் நமக்குள்ளே இருக்காங்கன்னு நினச்சிட்டாங்க மக்கள் அப்படின்னா அவங்க சொல்கிறது கண்டிப்பாக முருகப்பெருமானுக்கு கேட்கும். இப்போ ரெண்டாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன குறிப்பிட்டு காட்டுறோன்னா, உனக்கு வெளியே அப்படின்னு நீ எதை யோசித்தாலும் அது இறைவன் கிடையாது, அது கடவுள் கிடையாது அப்படின்னு தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமாக குறிப்பிட்டு காட்டுறாங்க. யார் ஒருவர் உனக்கு வெளியில் ஒன்றை காட்டுறாங்களோ அவங்க ஞானி கிடையாது. இறைவன்கிறத எங்கே காட்டணும்? உன்னுடைய தேகத்தில் தான் காட்டணும், உன்னுடைய தூளத்துக்குள்ளே தான் இருக்கணும் அப்படின்னு தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமாக குறிப்பிட்டு காட்டுறாங்க. அப்போ கடவுளுங்கிற பொருள் எதாக இருக்கணும்? நமக்குள்ளே ஏதோ ஒன்றாக தான் இருக்கணுமே தவிர வெளியில் நீ எதையுமே சொல்லாதாங்கிறாங்க தெய்வம். வெளியில் எல்லாமே உன் மனம் போகிற போக்கு, உன் எண்ணம் போகிற போக்கு, உன் மனப்பேய் எதை எதையோ போய் காட்டும், அதெல்லாம் நீ நம்பாத, அது எல்லாமே படைப்பு, படைத்தது அது கிடையாதுங்கிறாங்க தெய்வம். அது எல்லாமே படைத்தல், படைத்த பொருள். படைத்தவர் ஒருத்தர் இருப்பார்ல, அவர் உனக்குள்ள இருக்கிறாரு அப்படின்னு தெய்வம் நமக்கு ரொம்ப அற்புதமாக அந்த திருவாக்கியத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. இப்போ அடுத்து வந்து தெய்வம் வந்து நமக்கு ஒரு மூணாவது பாயிண்ட் ரொம்ப அற்புதமாக சொல்லி காட்டுறாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்துல தான் போலி சாமியார்கள்லாம் இருந்தாங்க, இப்பயும் இருக்கிறாங்க போலிங்க சாமியார்கள், போலியான ஞானிகள். அவன் என்ன பண்ணுவான், அங்கே வர்றவங்களோட பணத்தை அபகரிக்கணும், அவங்களுக்கு எதையாச்சும் சொல்லணும் அப்படின்னு எதை எதையாச்சும் சொல்கிறது. உனக்கு இது நடக்கும், அது நடக்கும், நல்லது நடக்கும், அங்கே போய் இங்கே போ, அந்த கோயிலுக்கு போ, இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொல்லுவான். தெய்வம் என்ன சொல்லிட்டாங்க, வெளியிலன்னு ஒருத்தன் உன்னை சொல்லிட்டானாலே அவன்கிட்ட பேச தேவையில்லை, அவன்கிட்ட ஞானம் கிடையாது. உன்னையை விட்டு வெளியில் பேசிட்டா ஞானமே கிடையாது, அங்கே முடிஞ்சு போச்சா? இதுதான் ஒரே பாயிண்ட் நமக்கு தெய்வம் சொல்லி கொடுத்தாங்க. அப்போ அந்த போலி சாமியார்கள் என்ன பண்ணுறாங்க, மக்களை வந்து திசை திருப்பவும், மக்கள்கிட்ட இருக்கிற பணத்தை வாங்கவும், இவன் பெருமை அடையவும், இவன் காலில் வந்து நாலு பேர் உழுகணும், அல்லது இவனை வந்து ஒரு இடத்துல மதிப்பாக ஒரு இடத்துல மேடை மேலே அமர்த்தணும், இல்லை இவனுக்கு ஒரு புகழ் வரணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக மக்களை தவறாக வழி நடத்துறது. எங்கடா மனுஷன் வந்து கேட்டுவிட்டான்னு வச்சுக்கோங்க, சாமி எல்லாம் சரிதான் சாமி, இந்த கடவுள்னா என்ன, அது அவர் எங்கே இருக்காரு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டுவிட்டா என்ன பண்ணுறது, இவனுக்கு தெரியாதுல்ல, அதனால கையை தூக்கி மேலே காட்டிடுறது. மேலே கையை காட்டிட்டா விளக்க தேவையில்ல அவன் கேட்குறவனுக்கு, கடவுள் மேலே இருக்கார் அவர் பார்த்துக்குவார் எல்லாத்தையும் அப்படின்னா முடிஞ்சு போச்சு. இவன் வர்றான் காணிக்கையை வாங்கிட்டு போயிடுவான். அதுதான் தெய்வம் சொல்கிறாங்க, உனக்கு மேலே ஒன்று இருக்குன்னு சொல்கிறது உண்மை. உனக்கு மேலே அப்படின்னா உன்னை விட பெஸ்ட்டாக, உன்னை விட உயர்ந்ததாக, உன்னை விட வல்லபம் பெற்றதாக ஒன்று இருக்குது அப்படிங்கிறதான் அதுக்கு பொருளை தவிர, உனக்கு மேலே அப்படின்னா இந்த மேலே கிடையாது. இந்த மேலேனா மேலே ஒன்றும் கிடையாது, அது வெறும் வெட்ட வெளி தான், வெறும் ஆகாயம்தான், அது கிடையாது. உனக்கு மேலே அப்படின்னது உன்னை விட மேம்பட்ட உயர்ந்த ஒன்று இருக்குது அப்படிங்கிறத நீ புரிஞ்சுக்கோ, அதுதான் கடவுள் அப்படின்னு தெய்வம் நமக்கு சொல்லித்தர்றாங்க. நாலாவது பாயிண்ட் தெய்வம் நமக்கு என்ன சொல்லித்தராங்க கடவுள் பற்றினா, கடவுள் அப்படிங்கிறதுக்கானது உன்னுடைய தேகத்திற்கு உள் அப்படிங்கிறதுக்கான வேத சாட்சிகள் தான் எல்லா மத வேதத்திலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நட்டக்கல்லை தெய்வம் என்று நாலு புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொனமொனென்று சொல்லும் மந்திரம் ஏதடா, நட்டக்கல்லும் பேசுமோ நாதன் உள் இருக்கையில் அப்படின்னு வருது. உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை கான் அப்படின்னு குறிப்பிடுறாங்க அவ்வை பிராட்டியார் பாட்டு. அப்போ உடம்பின் உள்ளதான் உத்தமனை நீ காண முடியுமே தவிர உத்தமனை, இறைவனை, கடவுளை நீ வெளியில் எக்காலத்திலே காண முடியாது. உனக்கு உள்ளே போய் பார்க்கறதுக்கு ஏதாவது வழி இருந்தால், ஏதாவது ஒரு வகை இருந்தால் நீ தேடி அதை கண்டுபிடிச்சி அது வழியாக நீ சென்று பார் அப்படின்னு தெய்வம் நமக்கு வேதத்தில் குறிப்பிட்டு காட்டுறாங்க. ஒரு ஞானி என்ன பண்ணாராம், ஒரு சீடர்கிட்ட வந்து ஒரு விளக்கு கொடுத்தாராம், அரிக்கன் விளக்கு கொடுத்துட்டு இந்த மலை மேலே நீ போய் ஏறணும் அப்படின்னு சொன்னாராம். அவன் எடுத்துக்கிட்டு அந்த ம ஞானியோட குடிசையை விட்டு வெளியில் கொஞ்சம் தூரம் வந் கொஞ்சம் தூரம் நடந்து வந்தானா. நான் வந்து ரொம்ப நேரம் அங்கேயே நின்றுக்கிட்டே இருந்தானா. அப்புறம் பண்ணி ஞானி வந்தாராம், என்னடா போலையா நீ, உன்னைய மலை மேலே போக சொன்னேன், இந்த விளக்கு கொடுத்தனே, இருட்டாக இருக்குது, அதனால தான் உனக்கு விளக்கு கொடுத்து போக சொன்னேன் அப்படின்னு. சீடர் சொன்னானா, சாமி நீங்கள் என்னை போக சொன்னீங்க, ஆனால் இந்த விளக்கோட வெளிச்சம் வந்து மூணு அடி மட்டும்தானே தெரியுது, அதுக்கு அந்த சைடு ஃபுல்லாக இருட்டாக இருக்கே, நான் நடந்து போயிட்டேன்னா இருட்டுக்குள்ளெல்லாம் போயிடுவேன், அதனால பயந்துக்கிட்டு இங்கேயே நிற்கிறேன் அப்படின்னு சொன்னானா. இப்போ அந்த ஞானி சொன்னாராம், அது இந்த விளக்கு எங்கேயோ எரியிற விளக்கில் உன்னை இருளில் கூட்டிகிட்டு போகிறதுக்கு, இது உன் கையில் இருக்கிற விளக்கு. நீ நடந்து போகிற இடமெல்லாம் உனக்கு வெளிச்சம் காட்டிக்கிட்டே தான் வரும். அதனால நீ முன்னாடி இருக்கிற இருட்டை பற்றி நீ கவலைப்படாத, நீ இந்த விளக்கு கையில் எடுத்துகிட்டு போயிட்டே இரு, அது உனக்கு வெளிச்சம் காட்டிக்கிட்டே வரும் அப்படின்னு சொன்னாங்களாம். அது போல தான் இறைவனும் நம்ம எங்கேயோ இருக்கிறாங்க, தூரத்தில் எரியிற விளக்கு, தூரத்தில் எரியிற ஜோதின்னு நம்ம நினச்சோம்னா அந்த வெளிச்சத்தினால நமக்கு பலன் கிடைக்கும்னா கிடைக்காது. ஆனால் இறைவன் நம்முடைய கரத்தில் இருக்கிற விளக்கு அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு பக்கத்திலே பிரகாசமாக இருக்கும். நம்ம போக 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 நம்ம எத்தனாயிரம் கிலோமீட்டர் பயணம் பண்ணாலும் அந்த விளக்கு நம்ம கூடயே வரும் அப்படிங்கிறதுல மாற்றமே இல்லை. நமக்கு வெளிச்சம் காட்டிக்கிட்டே இருக்கும், நமக்கு பாதை காட்டிக்கிட்டே இருக்கும். அப்போ நம்ம இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு இனிமேல் வெளியில் இருக்கிற தேட்டத்தை எல்லாமே ஸ்டாப் பண்ணிவிட்டு கடவுளை தேடணும்னா நமக்குள்ளே தேடுறதுக்கான வழியை தான் பார்க்கணும். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். இந்த பதிவுக்கான திருவாக்கியம் படித்ததுடன் இந்த வாரம் முத்தி பேரை மீண்டும் தொடரும். நமஸ்காரம். பிரம்மோதய மெய்வழிச்சாலையாண்டவர்கள் வாக்கியம். யமன்படர் அடிவிடு திருவருட்குரல் திருவாக்கியம் எண் இருநூத்தி இருபத்தி எட்டின் தொடர்ச்சி. கடவுள் என்றால் என்ன? கடம் ஆகிய இந்த தூலத்துக்கு உள்ளே உள்ளது. இதையே அவ்வை பிராட்டியார் அவர்கள் உடம்பினை பெற்ற பயனாவதெல்லாம் உடம்பினுள் உத்தமனை காண் என்று கூறியுள்ளார்கள். தனக்கு அப்பால் வெளியிலே போவதெல்லாம் பேயன் போகிற மாதிரி போகிற எண்ணமே. கடவுள் எங்கே இருக்கிறார் என்று நம்மில் யாராவது கேட்டு தெரிந்தது கொண்டதுண்டா? இல்லை. இந்த பொய் வேடம் போட்ட போலி குருமார்கள் கையை நீட்டி மேலே பார்த்து கடவுளே, அல்லாவே, பராபரா, ஈஸ்வரா, வெகுதான்யா, பிரம்மாதீசா என்று சொன்னார்கள். இதை கண்ட இவன், ஆஹா, கடவுள் அங்குதான் இருக்கிறார் என்று நினைத்து கொண்டான். ஒவ்வொருவனும் இப்படியே நினைத்து கொண்டானே தவிர யாரும் யாரையும் கேட்டு தெரிந்து கொள்ளவில்லை. இப்படியே இந்த உலகம் பூராவும் மூடி மூழ்கி போச்சு. யாரும் நின்று விவகாரம் பேசவில்லை. விவகாரம் பேசினால்தான் இப்படி வருகிறது கடத்துக்கு உள்ளே என்று. வேதங்கள் எல்லாம் இதற்கு சாட்சி சொல்கின்றன. எதையும் பேசி ஒரு விவகாரம் பண்ணினால்தான் ஒரு தெளிவுக்கு வர முடியும் என்று நமது குலதெய்வம் பிரம்மோதயமை வழி சாலையாண்டவர்கள் திருவாய் மலர்ந்தருளினார்கள்.